Stalin uncle, what uncle is very wrong uncle.
கொண்டு போறார் அப்படிங்கிறது நம்ம தெளிவுபடுத்துறதுக்கு மாதிரி இல்லை, ஏதோ ஒரு வலுக்கட்டாயம் இருக்கிறது.
வணக்கம். நேற்று முன்தினம் vijay அவர்கள் தவெக இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தி வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். அதற்கு பத்து லட்சம் பேருக்கு மேலான தொண்டர்கள் திரண்டிருப்பது அரசியல் கட்சி வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைத்து கட்சி, அதாவது பாஜக, திமுக, அதிமுக, இப்படி மிகப்பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் கருதப்படக்கூடிய கட்சிகள் எல்லாமே வரிந்து கட்டி கொண்டு விஜயை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குற அளவுக்கு முந்தா நாள் பேச்சில் சொல்லிட்டார். அதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் ஸ்டாலினை அவர் அங்கிள்னு சொன்னது,
Stalin uncle, what uncle is very wrong uncle.
பாஜகவை பாசிச வழக்கம் போல சொன்ன விஷயம். இதுக்கெல்லாம் வந்து வரிஞ்சு கட்டி ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பதில் கொடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயுடைய அரசியல் எந்த பகுதிக்கு போயிட்டு இருக்கு, எது சார்ந்து இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு வித்தியாசமான கோண கோணத்தில் திரு ஜி கே நாகராஜ் அவர்கள் ஒரு கலந்துரையாடலுக்காக நம்ம அவரை முதன்முறையாக இப்போ சந்திக்கிறோம். நான் பத்திரிகையில் பல்வேறு குமுதம் ரிப்போர்ட்டர், ஹிந்து இப்படியான பத்திரிகைகள் இருந்தபோது பல்வேறு செய்திகளை அவருக்கு எடுத்து போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்காக இப்போ தான் முதன்முறையாக சந்திக்கிறேன். அவர்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, கோமா தேக்கா ஃபஸ்ட்டு ஆரம்பித்த போது கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியில் ஆறரை லட்சம் தொண்டர்களை திரட்டுனதில் முக்கிய பங்கு வகிச்சதில் பெஸ்ட் ராமசாமி, ஈஸ்வரன் மாதிரி நாகராஜும் அதில் ஒருத்தர், மூணு பேர் மும்மூர்த்தினா அதில் முக்கியமானவர் அவர். திமுக கூட்டணியில் கோமா தேக்கா தேர்ந்த காலத்தில் அவர் பொருளாளராக இருந்து அதுக்கு முழுக்க வழி நடத்தினவராக இருக்கார். இப்போ பாஜகவில் தமிழக மாநில விவசாய அணி தலைவர்கள் ஒருத்தராக இருக்கார். அப்படிப்பட்டவர் இப்போ நம்மளுக்காக பேட்டி கொடுக்குறார். இதில் வந்து முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கறது விஜயுடைய அரசியல் எந்த திக்க நோக்கி போகுது. இன்னும் சொல்லப்போனால் அவர் கூட்டணி அரசுன்னு சொன்ன விஷயத்த எல்லாருமே கெட்டியாக பிடிச்சிட்டு அவரை நோக்கி எல்லாரும் பயன் பண்ண பயணம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாடு போயிருக்கு. அந்த விஷயத்தை அவர் கூட பேச போகிறோம். வணக்கங்க சார்.
வணக்கம்ங்க, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறது இல்லை.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள் எங்கள் சேனலுக்கு, அதாவது குமுதத்துக்கு கொடுக்கலாம், ஹிந்துவுக்கு கொடுக்கலாம், பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் கொடுக்கலாம், வேலாயுத்துக்கு கொடுக்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
வேலாயுதத்துக்கு தான் கொடுக்குறோம். அதனால உங்கள் மீது உள்ள அன்பு, உங்களுடைய செயல்பாடு, நீங்க உங்களுடைய பணிகள், உங்களுடைய துல்லியமான அந்த கணிப்பு, தேர்தல் சமயத்தில் நீங்கள் ரிப்போர்ட்டரில் போடுற அந்த கணிப்புகள் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும்.
சரிங்களா? அப் கணிப்பு.
எனக்கு தெரியும், நான் ஒரு பத்து பேரை எடுத்து வச்சிருந்தேன் யாரெல்லாம் கணிக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்
அதில் உங்களுடைய கணிப்பு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தூய்மையாக இருந்தது, சரியாக இருந்தது.
உங்கள் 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 பாசத்தையும் அன்பையும் வந்து நான் எப்போ இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் உங்களை ரொம்ப நாளாக பேட்டி எடுக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் அது வாச்சிருக்குது. அது நேற்று உங்கள் கூட பேசும்போது விஜயுடைய வரவை பற்றி ஒரு வித்தியாசமான கோணத்தில் நீங்கள் பேசும்போது சரி உங்களை பேட்டி எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் சந்தித்தேன்.
மகிழ்ச்சி. ம் ஓகே ஓகே.
சொல்லுங்கள், விஜயுடைய அரசியல் எப்படி போயிட்டுருக்கு? இப்போ எல்லாரும் வறுத்து கட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
ம் உங்கள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து விஜயை பார்க்குற பார்வை அவர் தானாக வந்த மாதிரி தெரியல, அவரை ஃபோர்ஸ்புல்லாக உள்ளே தள்ளி விட்டுருக்காங்க அப்படி தான் நான் பார்க்குறேன்.
சரி,
நான் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும் உங்களுக்கு, கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கு வந்த உங்களுக்கு ஒரு அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும்.
பிரச்சனை
அதுக்கப்புறம் திடீர்னு உள்ளே வந்தது, கட்சி ஆரம்பித்தது. ஸோ இவர் தன்னிச்சையாக செயல்படுறார் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு விருப்பத்தோடு அவர் வந்து அந்த கட்சியை கொண்டு போகிறார் அப்படிங்கிறது நம்ம தெளிவுபடுத்துறதுக்கு மாதிரி இல்லை.
ம்
ஏதோ ஒரு வலுக்கட்டாயம் இருக்கிறது. ஸோ வலுக்கட்டாயமாக உள்ளே வந்திருக்கார் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பித்து மாநாட்டு சமயங்களில் ஒரு மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அர்ஜுன் ஆதா ஆதவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சு வைக்கிறார்.
அனுப்பிச்சு விடுறாரு.
இதெல்லாம் ரொம்ப புதுமையானது தமிழக அரசியல் வரலாற்றில். ஏன்னா திமுக அண்ணா திமுகவும் அண்ணா திமுக வீட்டுக்கு திமுக இளவுக்கு போனாவே ஏற்றுக்க மாட்டாங்க, கல்யாணத்துக்கு போனால் கட்சி விட்டே நீக்கிடுவாங்க. அப்படித்தான் ரெண்டு கட்சிகளுடைய நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இன்னைக்கு விடுதலை சிறுத்தையுடைய முக்கியமான பங்களிப்பாக இருக்கின்ற ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளரை விசிகா தலைவர் அவர் கட்சிக்கு அனுப்பிச்சு வைக்கிறார். அப்போ விடுதலை சிறுத்தையோட தலைவர் பேச்செல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அசிங்கமான சிலைகள் இருந்தால் அது கோயில்கள், உயர்ந்த கோபுரமாக ஏதாவது உயர்ந்த இதோடு இருந்தால் அது வந்து சிலுவை ஆலயம், மசூதிக்கெல்லாம் விளக்கு கொடுத்துட்டு நம்ம இந்துக்களுடைய கலாச்சாரத்தை பற்றி எப்படி அவர் சித்தரிப்பார்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் எனக்கு என்ன தோணுது, விஜயுடைய அந்த பின்னணிக்கு பின்னால் ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு இந்தியாவிற்கு சாதகமான அமைப்பாக எனக்கு தோணலை.
ம்
பொதுவாக மதம் மாறியவர்கள் எல்லாத்தையும் நான் குறை சொல்ல விரும்பல. சிலர் கிறிஸ்தவத்தை பிடிக்கும், அமைதியை பிடிக்கும், அன்பை பிடிக்கும், கிறிஸ்தவத்துக்கு மாறுவாங்க. சிலர் இஸ்லாமியத்துக்கு மாறுவாங்க பல்வேறு காரணங்களால். ஆனால் இந்த மாற்றம் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாற்றம் இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்காமல், இந்தியா ஒரு வலிமையான நாடாக மாறுவதை பிடிக்காமல், பதினொன்னாவது பொருளாதாரத்தில் இடத்திலிருந்து உலகில் இன்னைக்கு மூன்றாம் இடத்திற்கு வந்துவிட்ட வளர்ச்சியை பிடிக்காமல், ஒரு ஆன்மீகத்தை நம்புகின்ற, இந்திய இறையாண்மை நம்புகின்ற ஒரு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டை ஆள்கின்றார் என்பதை பிடிக்காமல் ஒரு சக்தி அவருக்கு பின்னால் இயங்குகிறதோ என்கின்ற சந்தேகமே அவர் வலுக்கட்டாயமாக ஒரு நடிகராக தமிழகத்தில் அரசியல் கட்சிக்கு திணிக்கப்பட்டிருக்கிறார் என்று எனக்கு நினைக்க தோன்றுகிறது. ஏன்னா எம்ஜிஆர் வந்தார், எம்ஜிஆர் வெற்றி அடைந்தார், முதலமைச்சர் ஆனார். ஜெயலலிதா வந்தாங்க, ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனார் சினிமா பின்னணியிலிருந்து. கருணாநிதி அவர்கள் சினிமா பின்னணியை கொண்டு எம்ஜிஆர் துணையோடு, நீங்க அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா அண்ணா கட்சி ஆரம்ப ஆரம்பிச்சிருந்தாலும் கூட, திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சப்ப கூட எம்ஜிஆருடைய கொடி அப்படின்னு கேட்டால் திமுக கொடி எம்ஜிஆர் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எம்ஜிஆரால தான் திமுக அன்னைக்கு உங்களுக்கு ஆட்சியை பிடித்தது உங்களுக்கு வரலாறு தெரியும். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வெளியே போய் கட்சி ஆரம்பிச்சார். ஆக சினிமாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால அந்த சினிமா தாக்கம் உள்ள ஒரு நடிகரை வைத்து ஏன் தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோட சில இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள் அவருக்கு பின்புலமாக இருக்கின்றார்களோ என்ற சந்தேகத்தை எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் மனம் இருந்தும் இல்லாமல் ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு நிலைக்கு vijay அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாரோ என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்துது. ஏன்னா அவரோட பேசுகிற பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணி பண்ற மாதிரி தான் பேசுறார். ஒரு மனசுலேருந்து வர்றது வேற, ஒரு ரியாலிட்டி வேற. கொள்கை எதிரி அப்படின்னு பாஜக சொல்றார். ஒரு படித்த மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, கடந்த பதினோரு பன்னெண்டு ஆண்டு கால வளர்ச்சி, இந்தியாவை வளர்ச்சியை பார்த்தாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியை வசைபாடுபவர்கள் கூட இன்று வாழ்த்தி பேசுவார்கள். அதுதான் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. நீங்க வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மோடி அவர்கள் மீது இருந்த எதிர்ப்பும் எதிர்ப்பும் சரி, இன்னைக்கு பத்தாண்டுக்கு அப்புறம் எதிர்ப்பும் சரி, மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறது. இன்றைக்கு மோடி அவர்களை வாழ்த்துகின்ற கூட்டம் இங்கு அதிகமாக இருக்கிறது. அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக தமிழ்நாட்டில் தனித்து நின்று பதினெட்டு பர்சன்ட் வாக்குகளை பெற்றிருப்பதே ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை சொல்ல முடியும். ஸோ என்னுடைய நோக்கத்தின்படி நான் பார்க்குறப்போ, என்னுடைய சிந்தனையின்படி இந்த பதினெட்டு பர்சன்ட் பாஜக வாங்கியதற்கு பிறகுதான் இப்போ இந்த விஜயை பின்னணி கொண்டுள்ள வேகம் அதிகரித்து அதிகரித்திருக்கிறது என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. அதுவும் குறிப்பா இப்போ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைந்த பிறகு கடந்த இந்த கூட்டத்தில் அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அதிகபட்சமா தாக்குதல் பண்றது அப்படிங்கிறது நரேந்திர மோடிஜி அவர்களை சொல்றார். ரெண்டாவது அதிமுகவை அடிமை கூட்டணின்னு சொல்றார். மூன்றாவது முதலமைச்சர் அங்கிள் அப்படின்னு சொல்லி பேசுறார்.
சொல்லியிருக்காரு.
என்ன ஒரு ஆச்சரியம்னா, திமுகவுடைய கொள்கை, திமுகவுடைய அந்த இதெல்லாம் அவர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா அதே கொள்கையை திராவிட மாடல் கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு அவர் சொல்றத அது எப்படி வெற்றி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியும்னு தெரியல. இப்ப நீட்டு ஒழிப்பேன் அப்படிங்கிறாரு. பட் நீட்ல இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் இலவசமாக மருத்துவர் ஆகியிருக்காங்க? ஒவ்வொரு வருடமும் அறுநூறு எழுநூறு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவர் பட்டம் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது விஜய்க்கு தெரியலையா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் பல விஷயங்கள்ல திமுகவுடன் கொள்கையால், திமுகவுடைய அந்த செயல்பாட்டால் இந்தியாவிலிருந்து தமிழகம் தனியாக பிரிந்து போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியலையோ அப்படிங்கிற எனக்கு சந்தேகத்தையும் உருவாக்கி இருக்கிறது. ஆர்டிகல் த்ரீ செவன்டியிலிருந்து, குடியுரிமை திரு திருத்த சட்டத்திலிருந்து, நீட்டிலிருந்து, முத்தலாக்குடைய தடுப்பு சட்டத்திலிருந்து, புதிய குடியுரிமை இன்றைக்கு வந்திருக்க புதிய குற்றவியல் சட்டங்கள் மாற்றத்திலிருந்து, மறுசீரமைப்பிலிருந்து, தேசிய கொள்கை கல்கை கொள்கையிலிருந்து எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழகம் மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இது இந்தியாவை விட்டு பிரிந்து செல்கிறது அல்லது தேசத்தினுடைய முழு ஒற்றுமைக்கும் பங்கம் விளைக்கின்ற வகையில தனித்து திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது அப்படிங்கிறத ஏன் vijay பேச மாட்டேங்கிறாரு எனக்கு தெரியல. இத்தனை திட்டங்களும் இருபதுக்கும் மேற்பட்ட திட்டங்கள் நான் பட்டியலிட முடியும். அணை பாதுகாப்பு மசோதா இருந்து நல்லா சொல்ல முடியும். இப்ப கூட எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தம் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக பீகார்ல வாக்கு உரிமை குறித்து அல்லது வாக்கு அடையாளம் குறித்து வாக்காளர் குறித்து பேசப்படவில்லை. இப்பதான் பாஜக, அதுவும் வெற்றி பெற்றிருக்கின்ற பாஜக திருத்தத்தை கொண்டு வராங்க. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இன்றைக்கு அங்க வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து போயிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். புலம்பெயர்ந்தவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்றாரா பங்களாதேஷ் சென்றார்களான்னு தெரியாது, வேற மாநிலங்களுக்கு போனாலும் தெரியாது. ஆனால் அதை திருத்துவதற்கு ராகுல் காந்தி உட்பட்ட தலைவர்கள் கடும் எதிர்ப்பு, இந்தி கூட்டணி கடும் எதிர்ப்பு. அது குறித்து விஜய்க்கு தெரியாதா? இல்லை அது குறித்து அவர் அறியாதவரா? அந்த அறிவு அரசியல் கூட இல்லாதவரா? இதை பற்றிலாம் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? எந்த வகையில் பாஜகவுக்கு ஒரு கொள்கை எதிரின்னு சொல்றார் அப்படிங்கிறது என்னுடைய கொஸ்டின். அதனால என்னுடைய பார்வை ரெண்டு பார்வை விஜயோட அந்த கட்சி ஆரம்பிச்சதில்லை. ஒன்று, அவர் அரசியலுக்குள் திணிக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று, இவர்கள் மக்களை இவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் ஆச்சரியப்படுவதற்கில்லை, காங்கிரஸ் இவரோடு கூட்டணியில் இணையலாம்.
விடுதலை சிறுத்தை கட்சிகள் தயாராக இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய நீண்டகால கொள்கை, கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய நிர்வாகியை வாழ்த்தி வழி அனுப்பி வச்சிருக்காரு. ஆக உடன்பாடு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு பேரும் போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் என்ற கட்சி தானாக அங்கே போயிடும், அதுலேயும் மாற்றம் இல்லை. இன்னைக்கு இவரையெல்லாம் பிணைச்சு வச்சிருக்கிறது பணமும் பாட்டிலும் பிரியாணியும் கொடுத்து வாக்காளர்களுக்கு பெறுகின்ற ஓட்டும் இவர்களுக்கு கிடைக்கின்ற பணமும். கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லிட்டாங்க, ஆமாங்க நான் டிடி வாங்கிட்டோம் எங்கள் தேர்தல் நிதின்னு சொல்லிட்டாங்க. விடுதலை கட்சிகள் அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற அங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாமே வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையில் பணத்தை நம்பி பாட்டிலை நம்பி நிற்பறவங்க தான், அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல விஜய்க்கு அபரிதமான ஒரு வரவேற்பு இருந்தால் இந்த பின்னணியில் இருக்கின்ற அந்த கூட்டம், விஜய்க்கு பின்னால் இருக்கின்ற கூட்டம் நாளைக்கு காங்கிரஸையும் இவரோடு சேர்க்க வைக்கும், கம்யூனிஸ்டையும் இவரோடு சேர்க்க வைக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியையும் சேர்த்து வைக்கும். அப்படி ஒரு நிலைமை உருவானால் போட்டி என்பது விஜய்க்கும் அண்ணா திமுக பாஜக கூட்டணிக்காகத்தான் இருக்கும். ஏன்னா ஏறக்குறைய தன்னுடைய கொள்கையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டுதான் vijay பேசுறார். அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பெட்டரா சாய்ஸா விஜயை மக்கள் பார்க்கறாங்க. எந்த கொள்கையை செயல்படுத்த முடியாமல் தோல்வி அடைந்ததோ திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கொள்கைக்கு தான் சரியா செய்வேன், நான் அரசியல் எதிரி அவங்களுக்கு, அந்த கொள்கையை திடம்பர செய்வேன்னு சொல்லித்தான் விஜயகாந்த் vijay தன்னை முன்னிலைப்படுத்துறார். பற்றாக்குறைக்கு விஜயை வேற பாராட்டி பேசியிருக்கார், விஜயகாந்தை வேற பாராட்டி பேசியிருக்கார், எம்ஜிஆரை பாராட்டி பேசுறார். ஆக இவர் நோக்கம் என்பது ஒன்று, இந்த கட்சிகளை எல்லாம் இணைத்து தான் முதல்வர் என்ற முறையில தான் சொன்னார். திரும்ப திரும்ப சிங்க கதையெல்லாம் சொன்னார். முதல்வராக வேண்டும் என்கின்ற நோக்கம் இருக்கலாம். அல்லது மீண்டும் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு அண்ணா திமுக பாஜக கூட்டணியை வலிமைப்படுத்துகின்ற நோக்கமாக, வலிமைப்படுத்துவதை குறைத்து அதை வீக்காகின்ற நோக்கமாக இருக்கலாம். இந்த ரெண்டு பார்வை எனக்கு. அதனால அது போற போக்கில் தேர்தல் நெருங்க நெருங்க விஜயோடைய உண்மையான முகத்திரை தெரிய வரும், அல்லது விஜய்க்கு பின்னணியில் இருக்கிற அந்த கூட்டத்தினுடைய முகத்திரை தெரிய வரும். எப்படி தெரிய வரும்னா, இவர்கள் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு பாராடுகிறார்களா, பாடுபடுகிறார்களா, இல்லை விஜயை வெற்றி பெற செய்வதற்கு பாரா பாடுபடுகிறார்களா அப்படிங்கிறது காலப்போக்கில் தான் தெரிய வரும். நான் சொன்னது போல விஜயை வலிமையாக ஒரு கூட்டணி அமைத்து அதன் மூலம் அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக்க வேண்டும் நினைத்திருந்தால் அவருடைய நோக்கமானது இல்லை ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று அந்த கூட்டம் விரும்புகிறதுன்னு சொல்லலாம். அப்படி அல்ல, நேற்று பேசிய கடந்த மாநாட்டில் vijay பேசிய பேச்சுக்கள் எல்லாமே அவர் பாஜக அதிமுக கூட்டணி ஓட்டுக்களை, குறிப்பா தேமுதிக விஜயகாந்த் ஓட்டுக்களை, எம்ஜிஆர் ஓட்டுக்களை பிரிப்பதாகத்தான் இருக்கிற காரணத்தினால நான் அதை திமுகவுடைய பி டீமாகத்தான் பார்க்கிறேன். மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் எந்த கூட்டத்திற்கு நன்மை பயக்குமோ, எந்த கூட்டம் அவர்களுக்கு வாக்கு வங்கியாக மட்டும் பயன்படுகிறதோ, எந்த கூட்டம் மத ரீதியாக அவர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களால் போற்றி பாராட்டப்படுகிறதோ, அதை அந்த மக்கள் விரும்புகிறாங்களோ இல்லையேன்னு தெரியாது. ஆனால் இவர்கள் தங்கள் வாக்கு வங்கி என்று வைத்துக்கொண்டு விடாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஸோ அவர்களை வைத்துக்கொண்டு மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதற்கு வழிவகை செய்கின்ற வகையில தான் விஜயகாந்த் செயல்படுகிறாரோ அப்படிங்கிற நோக்கத்தை தான் இது தெளிவுபடுத்துது. இருந்தாலும் கூட இந்த அவருடைய அந்த மாநாட்டுக்கு அப்புறம் அவருடைய பேச்சு பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக அவர் பிரதமர் குறித்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு பேசினது, முதலமைச்சரை அங்கிள் அப்படின்னு பேசினது, திரும்ப திரும்ப பாஜகவுடைய ஒரு நன்மை கூட செய்யாம கொள்கை எதிரி என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு, கொள்கை எதிரினா என்ன கொள்கையில மாற்றங்கிறத அவர் தெரிவிக்கணும். அதை தெரிவிக்கல, அதுக்கான உதாரணங்களை சொல்லலை. பன்னிரெண்டு ஆண்டு காலம் பாஜக செய்திருக்கின்ற சாதனைகள் அவருக்கு கண்ணுக்கு தெரிகிறதா இல்லை காதுக்கு எட்டவில்லையா என்று அதுவும் தெரியல. அப்படி பார்க்கிறப்ப இவர் நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர வைக்க வேண்டும். அதனாலதான் அங்கிள்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். நம்ம அங்கிளே இருந்தால் பரவாயில்ல ஆட்சியில அப்படின்னு நினைக்கிறார் போல் இருக்கு. அதனாலதான் அங்கிள் அங்கிள்னு சொல்றாருன்னு எனக்கு தோன்றுது. இதுதான் விஜயோட நோக்கம் என்றால் மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். அந்த காலம் இல்லைங்க, அந்த காலம் மாதிரி இல்லை. இன்னைக்கு சோசியல் மீடியா, உங்களை போன்ற நண்பர்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக செயல்படுறீங்க. படித்தவர்களும் மக்களை இன்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால vijay நோக்கம் என்பது மக்கள் புரிந்து கொண்டால் அவருக்கு வெற்றி என்பது, மக்களுடைய வாக்கு என்பது, வாக்கு வங்கி என்பது எட்டாக்கனியாகிவிடும். இந்த நிலையில் அவர் என்னுடைய கணிப்பில் ஒரு பத்து டு பன்னெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருப்பார். அதுவும் குறிப்பாக ரசிகர்களுடைய வாக்குகளை அதிகம் பெற்றிருக்கிறார். அவர் சினிமாவில் காட்டுகின்ற அந்த அந்த மேஜிக், அந்த நடிப்பு திறமையை உண்மை என்று நம்புகின்ற கூட்டம் அவருக்கு வாக்களிக்கலாம். ஆனால் அவர் ஒரு முறை அதில் தோல்வி அடைந்து விட்டால், அவர் தன்னை நிரூபிக்காவிட்டால், எப்படி விஜயகாந்த் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்களோ ஒரு சமயத்தில், எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் இன்றைக்கும் நின்றால் வெற்றி பெற முடியாதோ, ஏன்னா அவர் வருவேன் வருவேன்னு சொன்னால் ரஜினிகாந்த் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் கொடுத்து குரல் கொடுத்து கூட அதுக்கான எஃபெக்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும்.
அவர் முழுசாக உங்களுக்கு bjpக்கு தானே ஆதரவு கொடுக்குறாரு.
இல்லை, அவர் அந்த சமயத்துல வந்திருந்தாருன்னா
bjpக்கு ஓட்டு போட்டேன்னு சொன்னவர் அவர் தானே, வேற யாருக்குமே அப்படி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னு எந்த காலத்துலையும் ரஜினி சொன்னதில்லை.
இல்ல, ஒரு முறை அவர் ஆதரவு கொடுத்தாருல்ல, வாய்ஸ் கொடுத்தாரு
இல்லை இல்லை ஆதரவு கொடு இல்லை ஆதரவு வந்து வாய்ஸ் வந்து இந்த கூட்டணிக்குன்னு கொடுத்தாரு ஒழிய நான் ஓட்டு போட்டது பாஜக இல்லை இல்லை அந்த தொண்ணூத்தாறுல ஜெயிச்சிருச்சு.
கொடுத்தார். அவர் வாய்ஸ் கொடுத்த கூட்டணி ஜெயிக்கலையே, உங்களுக்கு தெரியுமில்லப்பா. இதுல
தொண்ணூத்தாறுல வந்து காசு திமுக கூட்டணிக்கு அவர் ஆதரவு கொடுத்தாரு கொடுத்தாரு ஜெயிச்சிருச்சு.
வாய்ஸ் கொடுத்தார், தெரிஞ்சிருச்சு. ஆ ஆ ம்
ஆனா அதுக்கு பின்னாடி வந்த தேர்தலில் வாஜ்பேய்க்கு தான் ஓட்டு, தாமரைக்கு தான் ஓட்டுன்னு பகிரங்கமாக அறிவிச்சவர் ஓட்டு போட்டுட்டு கூட நான் தாமரைக்கு தான் போட்டேன்னு சொன்னவர்.
ஓகே அப்படின்னு சொன்னார். ஆமா ம்
அந்த மாதிரி நான் சுதை சூரியனுக்கு போட்டேன், ரெட்டை இலைக்கு போட்டேன்னு எந்த காலத்திலையும் ரஜினி சொன்னதே இல்லை.
ஓகே. ஏன் ரஜினி சொன்னாருன்னா,
அப்படின்னா அது அதன் மூலமாக கூட பாஜக வளரலையே.
இல்லை ஏன் அவர் சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி, திராவிட கட்சியினுடைய தாக்கத்திலிருந்து மீண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சியை ஆதரிக்கிறதுங்கிறது சாதாரணமான செயல்பாடு அல்ல.
ம்
இதே எம்ஜிஆரோ, இதே ரஜினி கருணாநிதி அவர்களோ, இதோ ஜெயலலிதா அவர்களோ உயிரோடு இருந்திருந்தால் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பாராங்கிறது சந்தேகம்தான், சொல்லியிருப்பாராங்கிறது சந்தேகம்தான்.
ம் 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 இது பாஜக கலைஞரும் ஜெயலலிதாவும் உயிரோடு இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலில் பகிரங்கமாக சொன்னவர் ரஜினிகாந்த்.
பாஜக ஆதரவா ரஜினிகாந்த் சொன்னார்.
ஆமாம், அப்படியே சொன்னவர்.
அவர் பாஜகவோட கூட்டணிக்கு வருவோம், பாஜகவோட இணைவார், பாஜக முதலமைச்சராக வேட்பாளர் வருவான்ல ஒரு டைம்ல ஓடிச்சு, உங்களுக்கு தெரியுங்களா?
ராமதாஸை கடுமையாக எதிர்க்கிறதுக்காகவே பாஜக ஆதரவு நிலை எடுத்தார்
ஆ இல்ல, அது எப்ப நடந்ததுன்னா, நான் சொல்றேன் இந்த விஷயம் எப்பன்னா, இதெல்லாம் இவங்க ஏன் இல்லை, இந்த அண்ணாமலை அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி முன்னாடி நடக்குது என்னன்னா,
ரெண்டாயிரத்தி நாலு முன்னாடி. ஆமாம், நீங்கள் அண்ணாமலை வந்ததுக்கு பின்னாடி முன்னாடி தனியாக கூட பிரிச்சுக்கலாம்.
ஆமா, அப்பதான் என்னன்னா ரஜினிகாந்த் வர்ற மாதிரியான ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டது அந்த சமயத்துல.
அது இப்போ கட்சி ஆரம்பிக்கிறாங்க, கொரோனா காலம்.
ஆனா அது வந்து அவங்க ரெண்டு ஆளுமைகள் இருந்தாருன்னா அவர் வந்துருப்பாரான்னு சொல்ல முடியாது, அந்த மாற்றம் வந்திருக்கான்னு சொல்ல முடியாது.
அது சரி.
அதை நம்பித்தான் தமிழர் மணின்னு போனவங்க எல்லாம் நிறைய இடத்துல மாநாடெல்லாம் போட்டாங்க,
இல்லை, அந்த ரெண்டு ஆளுமைகள் இருந்திருந்தால் கமலஹாசன் வந்திருப்பாருன்னே தெரியல.
சொல்ல முடியாது. அதான் கரெக்ட். அதனால வந்திருக்காரு.
அது சரி.
வந்தவர் தைரியமா வெளிப்படையா பாஜகவை ஆதரிக்க என்ன காரணம்னா, அவங்க ரெண்டு பேர் இல்லைங்கிற ஒரு காரணமும், இன்னொன்னு அந்த அந்த திராவிட மாயிலிருந்து இந்த தமிழகம் விடுபட்டு விடாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் நம்பிக்கை சொல்றாரு அவரு, சரிங்களா?
ஒரு ஏக்கம் ஏக்கம். ம்.
ஆனா அதை வந்து இன்னும் விடுபடலைங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் பலமுறை சொல்றதான், இன்னும் முப்பத்தி ஐந்து சதவீத மக்களை பட்டினியில் வைத்திருக்கிறது, வறுமையில் வைத்திருக்கிறது, இலவசத்தை நம்பி வைத்திருக்கிறது, பணம் பாட்டிலை நம்பி வைத்திருக்கிறது, மது போதையில் மதி மயக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு நான் உறுதியா சொல்ல முடியும். இன்னைக்கு நிலைமை அதுதான்.